நண்பர்களுக்கு வணக்கம். இது என்னோடய மாடித்தோட்டம். கடந்த நான்கு மாதங்களாக நான் இதை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வர்றேன். மல்லி, மதுரை மல்லி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். அது போல் இதுவும் மதுரை மல்லி தான். இது செம்பருத்தி பூத்து நல்லா வளர்ந்தது. அதோட கொஞ்சம் கட் பண்ணி விட்டாச்சு. மறுபடியும் துளிர்லாம் விட்டுருக்கு. இது வெண்டைக்காய். இது வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயில் காய்கள் மூணு நான்கு காய்கள் இருக்குது. இது எலுமிச்சை செடி. இது நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளி புதுசாக காய்கள் பாருங்கள், இவ்வளோ காய்கள். மண் கலவைகள் பாதி க்ரோ பேக் அளவுக்கு கோகோ பிட்டும், பாதி வந்து கோகோ பிட் ப்ளஸ் மண்புழு உரம், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு ட்ர ட்ரைகோடர்மா விரிடி, அசோஸ்பெரிலம், அப்புறம் வேப்ப புண்ணாக்கு, இதுகள் மட்டும் கலந்து வச்சு தான். இது மிளகாய் செடி. ஏற்கனவே கொஞ்சம் காய்கள் பறிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் பூ வச்சிருக்கு. நல்லா தெரியும் உங்களுக்கு. இது பெர்ரி கொய்யா, சின்ன கொய்யா வரும். அந்த செடி போன வாரம் தான் வாங்கி வச்சுருக்கேன். துளிர் வந்திருக்கு. கத்தரிக்காய் பூ விட்டுருக்கு. கத்தரிக்காய் காய்ச்சிருக்கு. இது டிசம்பர் பூ. இது பாரிஜாதம். முதல் பூ வாங்கி வச்சதுலேருந்து நாலு மாதத்துல வந்து முதல் பூ பூக்க ஆரம்பிக்குது. ஏகப்பட்ட மொட்டுக்கள் இருக்குது. இது கனகாம்பரம் பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இது ரோசா. ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு தடவை பூத்து பூக்களை பறிச்சாச்சு. இது இருவாச்சி மல்லி. மல்லி வந்து ரெண்டு அடுக்காக இருக்கும்.
அப்புறம் வழக்கம் போல் மீன் தொட்டியில் அவரை போட்டிருந்தேன். அவரை நல்ல பலன். எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு பாருங்கள். அவரைக்காய் இதுவரையும் ரெண்டு மூணு தடவை அறுவடை பண்ணியாச்சு அவரைக்காய். இது தர்பூசணி, மூன்று நாலு விதைகள் போட்டு நாலுமே விளைச்சிருச்சு. இனி தனியாக மாற்றி வைக்கணும் பைகளில். இது பிச்சி பூ. என்னோடய மாடி தோட்டம்.